உடல் சார்ந்த விளைவுகள், அதாவது கர்மா அப்படின்னு சொல்றோம்ல, செயல்களின் பலன். நாம என்ன செய்யறோமோ அந்த செயல்களுடைய பலன். உடல் சார்ந்த விளைவுகள், அதாவது நாம செயல்படக்கூடியதன் காரணமாக கிடைக்கிற விளைவு. இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும்? வாங்க பார்ப்போம். வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் நடைபெறுகின்ற உரையாடலை நாம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில இன்று பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது பதம். பகவான் பேசுறார். என்ன பேசுறார்? வாங்க பார்க்கலாம். பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவதை போன்றே பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கின்றது. அதாவது கீதை நடக்கக்கூடிய அந்த களம், கீதையுடைய களம், அதுல முக்கியமா கீதை உருவாவதற்கு காரணம் அர்ஜுனன் தன்னை எதிர்த்து போரிடக்கூடிய நபர்கள் யார் என்று பார்க்க விரும்பி பார்த்த சாரதியாக இருக்கக்கூடிய பகவானிடம் கூற, பகவான் கௌரவர்களும் பாண்டவர்களும் அணிவகுத்திருக்கின்ற சேனைக்கு இடையே கொண்டு போய் ரதத்தை நிறுத்துகிறார். பார்க்கிறேன், எழுத்தாப்புல நிற்கிறது எல்லாம் யாரு அப்படின்னா தாத்தா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான், குருநாதர்கள் அப்படிங்கிற ஒரு விவரம் தெரியுது. மனக்கலக்கம் அடைந்து எனக்கு போர் வேண்டாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து வில்லம்பு எல்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு சஞ்சலப்பட்டு உட்காந்துடுறான். அவனுக்கு உண்மையை உரைத்திடும் பொருட்டு பகவான் பேச ஆரம்பிக்கிறார். அதுதான் கீதை.
இந்த பதத்தில் வயதான பாட்டனார் மற்றும் ஆச்சாரியரின் உடல் மாற்றத்திற்காக கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அர்ஜுனனுக்கு பகவான் அறிவுறுத்துறார். ஏன் அப்படின்னா, அவர்களுடைய உடல்கள் அறப்போரில் கொல்லப்படுவதால் அவர்கள் எத்தனையோ முந்தைய பற்பல பிறவிகளில் செய்த செயல்களின் விளைவுகளிலிருந்து அவர்கள் உடனே தூய்மை பெறுவர். இப்ப புரியுதுங்களா? செய்த செயல்களிலிருந்து விடுபடக்கூடிய வழி பகவானோடு போரிடக்கூடிய இந்த சந்தர்ப்பம் மிக சரியானது. ஏன்னா இதை பார்த்து முதல்ல கலக்கமடையவே கூடாது அர்ஜுனன். மகிழ்ச்சியை தான் அடையணும். அறப்போரிலோ யாகத்திலோ, யாகம் செய்வதன் மூலமாகவோ அறத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய போரிலோ வாழ்வை இழப்பவர் உடல் சார்ந்த விளைவுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு உடனே உயர் வாழ்விற்கு ஏற்ற நிலையை அடைகின்றனர். இது அவசியம் அர்ஜுனனுக்கு தெரியணும். அர்ஜுனனுடைய கவலைக்கு காரணமே இல்லை அப்படின்னு பகவான் தெளிவுபடுத்துறார். அது மட்டும் இல்லை, இந்த பதத்துடைய காரணமாக அவர் விளக்கக்கூடிய செய்தியை இன்றைய விஞ்ஞான உலகமும் ஏற்றுக்கொள்கின்றது. தனிப்பட்ட அணு ஆத்மா உடல் சார்ந்த மாற்றத்துக்கு உட்பட்டது. ஏன்னா அந்த ஆத்மாவுடைய உடல் மாற்றம் அடைகிறது அப்படிங்கிறத விஞ்ஞானமும் ஏத்துக்குது. இதயத்தில் உரைகின்றான் ஆத்மா, கடந்த காணொலிகள்ல பார்த்தோம். அந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய சக்தியின் உற்பத்தி ஸ்தானமே அதுதான். அதை பத்தி விளக்கக்கூடிய அளவுக்கு இயலாத நிலையில தான் நாம இருக்கோம். விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும், இறை உத்தரவு, இறை செயல், இதற்கெல்லாம் நம்மால எந்த காலத்திலையுமே முழுமையான கண்டுபிடிப்புகள் உதவாது.
இப்ப ஒரு ஆத்மா இருக்குங்கிறத விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளுது. இந்த நவீன விஞ்ஞானம் கூட இதன் பிறப்பு, தோற்றம், மறைவு அப்படிங்கிற செயலை ஏற்றக்கூடிய நிலையில கூட ஆத்மாவுடைய நிலையற்ற தன்மை அப்படிங்கிறத கேள்விக்குறிக்குள்ளதான் வைக்கிது. ஏன் அப்படின்னா, முதல்ல குழந்தை கருவில் உருவாகக்கூடியது, குழந்தை பருவத்திலிருந்து மாணவ பருவம், மாணவ பருவத்திலிருந்து இளமை பருவம், இளமை பருவத்திலிருந்து முதுமை அப்படின்னு மாறக்கூடிய தன்மை பெற்றதான் இந்த உடல் இருக்கு. இந்த உடல் தொடர்ந்து மாற்றத்துக்குட்பட்டது அப்படிங்கிறத எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. முதுமைக்கு பின் இந்த மாற்றம் வேறு உடலுக்கு மாற்றப்படுகிறது. அது கடந்த காணொலியில நாம பார்த்தோம். விஞ்ஞானத்தால் அறிய முடியாத நிலையற்ற பிறப்பற்ற இருக்கக்கூடிய ஆத்மாவுடைய தன்மையை பத்தி தான் இந்த பதமும் சொல்லுது. இந்த ஆத்மா உடலுக்கு உடல் மாறுபடுறதை பத்தி மிக சிறப்பா ஒரு இடத்துல உபனிஷத்துக்களும் வேதங்களும் உரைக்குது. அது என்ன அப்படின்னா, இரண்டு நண்பர்கள் போல் ஒரே மரத்தில் இரண்டு பறவைகள், ஒன்று அணு ஆத்மாவாகிய ஜீவாத்மா, மற்றொன்று பரமாத்மா. இந்த ஜீவாத்மா இந்த உடல் என்கின்ற மரத்தின் மேல் ஏற்பட்ட கவர்ச்சியின் காரணமாக இந்த மரத்துடைய கனிகளை உண்கின்றது. தோழமையாக இருக்கக்கூடிய பரமாத்மா பகவான் கிருஷ்ணர் இந்த ஜீவாத்மா செய்யக்கூடிய செயல்களை வெறும் பார்வையாளனாக இருந்து மட்டுமே பார்த்து கொண்டு இருக்கிறார். இது வேதங்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து. எப்படி தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்னா, இரு பறவைகளும் ஒரே மரத்தில் இருப்பினும் உண்ணும் பறவை மரத்தின் பழங்களை அனுபவிப்பவன் என்பதால் கவலைகளாலும் ஏக்கத்தினாலும் பீடிக்கப்பட்டுள்ளான். ஆயினும் பகவானான தன் நண்பனை நோக்கி ஏதாவது ஒரு வகையில் தனது முகத்தை திருப்பி அவரது புகழை புரிந்து கொண்டால் துக்கத்தில் உள்ள இந்த பறவை உடனேயே எல்லா கவலைகளிலிருந்தும் விடுபடுகிறது. பகவான் தனது நித்திய நண்பனாக நம்மோடு பயணிக்கிறார். எப்படி அர்ஜுனனோடு பயணித்தாரோ அதே நிலைதான் நமக்கும். ஆனா நாம இந்த உடல் மேல் ஏற்பட்டுள்ள கவர்ச்சியின் காரணமாக இந்த உடல் சார்ந்த விவரங்கள்ல ஈடுபட்டு உடன் பயணிக்கும் பரமாத்மாவை மறந்து விட்டோம். அதுதான் இந்த பிறவி எடுப்பதற்கு காரணம். பிறப்பற்ற ஜீவாத்மா மீண்டும் மீண்டும் உடலை மாற்றிக்கொண்டிருப்பதற்கு இதுவே காரணம். இதிலிருந்து விடுபடுவதற்கு வழி என்ன? பிறப்பற்ற நிலை அடைவதற்கும் பிறவியிலேயே நம்மிடம் இருக்கக்கூடிய மறதி, இறைவனை மறந்துவிட்ட நிலைக்கும் காரணம் என்ன? தெளிவா இதை பத்தி இந்த பதங்கள்லயே பகவான் முழுமையா கொடுத்திருக்காரு. தோழமையாக இருக்கக்கூடிய அந்த பறவை ஒன்று எஜமானன், ஒன்று சேவகன், அந்த நிலையை மறந்து விடுகிறது. குணத்தால் ஒன்று, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும், ஆனால் நிலையால் வேறு. இதை மறந்து போறதுனால தான் உடல் விட்டு உடல், மரம் விட்டு மரம் தாவிக்கிட்டே இருக்கான். இந்த நிலையை அவன் மறந்து போறதற்கு காரணம் விஞ்ஞானம் கேள்விக்குறியாக வைத்திருப்பது இந்த இடத்துலதான். மெய்ஞானமும் விஞ்ஞானமும் போட்டியிட்டு யார் வெற்றி பெறுகிறார்கள்? பொறுத்திருங்கள், அடுத்த காணொளியில் மேற்கொண்டு இதனை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மாருதிபாபா என்கின்ற மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.